மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தளவில் மீனராசி இது வந்து காலபுருஷத்தில் 12வது ராசி, நீர் ராசி, உபயராசி. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இதெல்லாம் இந்த ராசியில் இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து ஜென்ம சனி நடக்கிறது மீன ராசிக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் உங்க ராசியாதிபதி இருக்கார். 4வது வீட்டில் குரு பகவான் இருக்கார். இது ஒரு ஏற்கனவே குரு 3ல இருந்தார். ஒரே குழப்பங்களும் ஒரே பிரச்சனைகளும் உடல்நிலை பிரச்சனைகளும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா ஏற்கனவே ராகு இருந்தார். இப்பயும் உடம்பு உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை பண்ணும். அதுவும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் இருக்கும். ஏன்னா சுரப்பிகள் எங்கெங்க சுரப்பிகள்னால தைராய்டு ப்ராப்ளங்கள்லாம் கூட மீனராசி அன்பர்கள் இருக்கிறதுக்கு மிக மிக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெண்களாக இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து மென்ஸ்ட்ருவல் ப்ராப்ளம் வரலாம். அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப இந்த மாதத்தில் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்குது. அது மாதிரி சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் வந்து தண்ணி நிறையா குடிக்கணும். நீங்கள் தண்ணி நிறையா குடிக்கிறதுக்கு இந்த மாதத்தில் அதுவும் தண்ணி நிறையா குடிக்கணும். ஏன்னா நீங்கள் நீர் ராசி, தண்ணி அதிகமாக குடிக்க குடிக்க உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தளவில் உங்களுடைய ராசி வந்து ஜென்ம சனியாக இருக்கார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். மேஷத்தில் வந்து சுக்கிரன் இருக்கு. உங்களுக்கு 3ல இந்த மாதம் ஆரம்பத்தில் புதனும் சூரியனும் இருக்காங்க. ஆனால் 6ஆம் தேதி அன்னைக்கு புதன் பெயர்ச்சி ஆயிடுறாரு 4வது வீட்டுக்கு. அங்கே ஏற்கனவே குரு இருக்காரு. இந்த மாதம் 15ஆம் தேதி சூரியனும் அங்கே போயிடுறாரு. ஸோ சூரியன் வந்து உங்களுக்கு 6வது வீட்டுக்கு அதிபதி, அவர் 4ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. புதன் வந்து 4, 7க்கு அதிபதி, அவர் 4வது வீட்டுக்கு ஆட்சியாக போயிடுறாரு. குரு உங்க ராசியாதிபதி 10ஆம் இடத்துக்கு, அவர் வந்து 4ல தான் இருக்கார் ஏற்கனவே. ஸோ இது வந்து உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாசத்துல மிக நல்ல வாய்ப்புகள் காத்துட்டே இருக்கு. உங்கள் தொழில் தானாதிபதி குரு வந்து 4ல இருக்கு, சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையிறதுக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்கு. உங்கள் முயற்சிகளுக்கு வந்து வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும், இப்போ ஜென்மசனி நடக்கிறதுனால உங்களுடைய முயற்சி 10%னா 100%னா உங்கள் முயற்சி 100%னா உங்களுக்கு நடக்கிறது வந்து 80% தான் நடக்கும். உங்கள் முயற்சிக்கும் உங்களுடைய எஃபோர்ட்ஸுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் காரியங்கள் நடக்கும் அப்படின்னு நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் 6வது வீட்டுக்கு போகிறார். இந்த மாதம் 6ஆம் தேதி போயிடுறார். ஸோ 6வது வீட்டில் செவ்வாய் வர்றதுனால எகெயின் பிபி ப்ராப்ளங்கள் யாரான்னு இருந்ததுன்னா அதெல்லாம் அதிகமாக இருக்கும். உடல்நிலை கோளாறுகள், ஒரு சில பேர் மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு ஆப்ரேஷன் இது மாதிரிலாம் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லது. இல்லை செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு தரம் பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுறது நல்லது. ஆனால் அது மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. அது மாதிரி பொருளாதாரத்தில் பணங்காசு எல்லாமே நீங்கள் உழைச்ச பணம் எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக வரும், கொஞ்சம் டிலே ஆகி வர்றதுக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து உங்களுடைய இதில் உழைப்புலையும் சரி எதுலேயும் குறை இருக்காது. ஆனால் இந்த மாதத்தில் கொஞ்சம் உங்களுக்கு ஜென்ம சனி நடக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ராகு கேது 6, 6, 12 இருக்குது, அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அதனால் தடைகளை தாண்டி தான் நீங்கள் முன்னேறக்கூடிய ஒரு ராசியாக இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கையும் உழைப்பையும் முயற்சியும் வச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக தடைகளை தாண்டி நீங்கள் வெற்றி பெற முடியும். ஆனால் எல்லாத்துக்குமே நல்ல காலம் வந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய காலம் நல்ல காலம் இருக்குது. இதுலேயே ஒரு சில பேருக்கு தசாபதி நல்லா இருந்ததுன்னா பயங்கரமான வாய்ப்புகளும் கிடைக்கும். ராகு கேதுனால உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. 12ல் ராகு இருக்கிறனால ஒரு சில பேர் வெளிநாட்டு பயணங்கள் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள், தொழிலில் முதலீடுகள், இல்லை பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ அது வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கான வழியாக இருக்கும். திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு பேச்சுவார்த்தைகள் நடக்கும். ஆனால் திருமணம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம், நிச்சயமாக நடந்துடும். இந்த மாத கடைசியிலே கூட ஃபிக்ஸ் ஆகிடும் திருமணத்துக்கு. மீனராசி அன்பர்களே, திருமணத்துக்கான முயற்சி பண்ணிக்கிட்டு இந்த மாத கடைசியிலேயே உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து சொந்தத்தில் அமையுமா அந்நியத்தில் அமையுமா அப்படின்ற அந்த இதெல்லாம் வந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தை வச்சு பார்த்துங்க. பட் வந்து மேக்சிமம் நிறையா பேருக்கு மீனராசி சேர்ந்தவங்களுக்கு சொந்தத்தில் உள்ளவங்களுக்கான வாய்ப்புகள் தான் அமையறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அதிகமாக இருக்குது. ஸோ மாணவ செல்வங்களை பொறுத்தவரை உங்களோட படிப்பு, உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுல, சீட் கிடைக்கிறதுலாம் நல்லா சூப்பராக கிடைக்கும். எல்லாமே வந்து மேல் படிப்புக்கு போக போகிறீங்க. மேல் படிப்புலேயும் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இந்த காலகட்டங்களுக்கு நல்லா இருக்குது. உடல்நிலை மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. அது மட்டும் பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம், ஆனால் உடனே சரியாக போயிடும். நீங்கள் அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அரசாங்க அதில் வேலையில் இருக்கிறவங்க இல்லை அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு சில, அதுவும் நிலம் இடம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, போலீஸ் இராணுவம் அது மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சில பிரச்சனைகளும் உங்களுக்குள்ள ப்ரொமோஷன்ஸ் தடைபடுறதும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பின்னால் நடந்துடும், கொஞ்சம் டிலே ஆகுது. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சால் போகிறோம் உங்களுக்கு. ஏன்னா ஜென்ம சனி வேறு நடக்கிறது, அதனால தான் இந்த டிலே ஆகுது அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ரொம்ப ரொம்ப நல்லது.
பொதுவாக மீனராசியில் வந்து அவங்களுக்கு சந்திராஷ்டமம் 6ஆம் தேதியிலேருந்து ஜூன் 6லேருந்து 9ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம். இதில் இருக்கக்கூடிய பூரட்டாய நட்சத்திரத்துக்கு 6ஆம் தேதியும் 16ஆம் தேதியும் நாள் நல்லா இருக்குது. உத்திரட்டாய நட்சத்திரத்துக்கு இந்த மாதத்தில் அந்த அளவுக்கு நாள் அது நல்லா இல்லை. அடுத்த மாதத்துல நல்ல நாட்கள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்துக்கு 16ஆம் தேதி நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல நாட்களில் சுப காரியங்களை உங்களுக்கு வேண்டிய முக்கியமான நிகழ்ச்சியை வச்சுக்கிறது நல்லது. உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் அப்படின்றதுனால சிவன் கோயிலில் போய் நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு நவகிரகங்களை சுற்றி 9 விளக்கை ஏற்றி வேண்டிட்டு வர்றது உங்களுக்கு எல்லா வகையிலையும் நன்மையை கொடுக்கும். நான் இப்போ சொன்ன நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் எல்லாம் மாறி அது நல்லதாகவே உங்களுக்கு நடக்கிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. அது மாதிரி பண்ணிட்டீங்கனாலே பொதுவாக வந்து இந்த மாதம் நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த மாதத்தில் வந்து மீன ராசி எடுத்துட்டோம்னா வேலை இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லாயிருக்கும். பட் வந்து உங்களோட முயற்சிக்கு வந்து 80% தான் பலன் கிடைக்கும், அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் உழைப்பு வந்து விடாமல் நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. உங்களோட உழைப்பு வந்து எல்லோரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சரியான டைம் வரும்போது உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஜென்மசனி நடக்கிறது பிரார்த்தனை யோஜனையில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகளை மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. மற்றபடி திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். ஆனால் திருமணம் கொஞ்சம் டிலே ஆகலாம். மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நல்லபடியாக இருக்கும், அதில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம வயசானவங்களுக்கு ஒரு சில பேருக்கு உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவுகள், ஆப்ரேஷன் இது மாதிரிலாம் வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 1க்கு 2 ஒப்பீனியன் வாங்கிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஒன்றும் அது எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நீங்கள் அதை பற்றியும் கவலைப்பட வேணாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாட்களை சொல்லியிருக்கேன், அந்த சந்திராஷ்டம நாட்களை நீங்கள் தவிர்த்துங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு இந்த மாதம் எல்லா வகையிலையும் நல்லா இருக்குது, நல்லா இருக்கணும். நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்கள்லாம் நம்ம வந்து ஒரு ஸ்கீம் பண்ணிக்கிட்டே வரோம், அவங்களெல்லாம் நேரில் பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது இப்போ தான் இது பண்ணிகிட்டு இருக்கோம். ஆன்லைன்லேயே நீங்களே உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி ஏதான பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்கள் வந்து இந்த லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இது மாதிரி மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.